ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கேரளா ஸ்பெஷல் உப்பு நெல்லிக்காய்ங்க. இந்த உப்பு தண்ணியில் நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது கேரட்டு, பைனாப்பிள் அது மாதிரி எல்லாம் கூட கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சமைக்கும் போது நான் டெய்லி ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேங்க. சமைச்சு முடிச்சப்புறம் ச அந்த சமையலில் வந்து டேஸ்ட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் நமக்கு சரியானபடி தெரியறதில்ல. இப்போ இது மாதிரி செஞ்சு வச்சுக்கும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு கூட சாப்பிடலாம். எப்படி அப்படின்னா நம்ம வேலையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் சாப்பிடும்போது அந்த மூட் வரமாட்டேங்குது. ஆனால் இது மாதிரி உப்புல போட்டு நெல்லிக்காய் வந்து நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த சீடு எதுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க இல்லைங்களா, இந்த சீடை வந்து அப்போ சப்பிட்டே இருந்தா வாயில வச்சுக்கிட்டு இந்த ஓரங்கள் எல்லாம் வாய்க்குள்ள போகும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும், நல்ல ஒரு என்ஜாயபிளா இருக்கும். சட்டுன்னு செஞ்சுக்கலாம், ஒரு வேலையும் இல்லை, ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி அந்த நீர் நெல்லிக்காய், கேரளா நீர் நெல்லிக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய வேலையே இல்லைங்க, ஜஸ்ட்டு கழுவினா போதும். நெல்லிக்காய் வந்து ஒரு நல்ல சுத்தமாக ஒரு ரெண்டு மூணு தரம் கழுவிக்கிட்டு நம்ம எந்த டப்பா எடுக்கிறோமோ இல்லை பாட்டில் எடுக்கிறோமோ அதில் அந்த நெல்லிக்காவை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நெல்லிக்காய் வந்து நல்லா அடிப்படாமல் நல்லா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நெல்லிக்காய் மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கணும். அதோட இது மாதிரி மிளகா வந்து நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி, இதில் காரம் ஏறாது, நெல்லிக்காவில் காரம் ஏறாது. லைட்டாக அந்த சப்புன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கோசம் இது மாதிரி பச்சை மிளகா ஒன்றோ ரெண்டோ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பச்சை மிளகா போடுறேன். இது வந்து நம்ம எப்படி அப்படின்னா டேஸ்ட் பார்த்துக்கிட்டு கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி நல்லா மூழ்கி இருக்கணும். இன்னும் கூட ஒரு போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இந்த உப்பு போட்டுட்டு இதை வந்து ஜஸ்ட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு அனல் மட்டும் படாமல் இருந்தால் போதுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். இதை அஞ்சாவது நாள் திறந்து பார்க்கலாம். மத்தியில் வந்து இப்போ வந்து நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். ரெண்டாவது நாள் இதை எடுத்து அந்த தண்ணியை மட்டும் டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த உப்பு தன்மை நமக்கு தெரியும். உப்பு வந்து ஒரு நூல் சுருக்குன்னு இருந்தால் போதும், அப்போ தான் இந்த காய் நல்லா ஊறும். இப்போ இது அஞ்சாவது நாள் ரெடி ஆகும், நாம அப்போ பார்க்கலாம். இது இருட்டான இடத்துல தான் வைக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் அடுப்பு அனல் மட்டும் படாமல் கொஞ்சம் தூரத்தில் வச்சுக்கோங்க. இது நம்ம ஃபிஃப்த் டே திறந்து பார்க்கலாம். இல்லைன்னா நான் செகண்ட் டே டேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேர்ட் டே. நேத்தி வந்து டப்பாவை எடுத்து ஜஸ்ட் இப்படி அசைச்சி வச்சுட்டேன் நான். செகண்ட் டே இப்போ பாருங்கள், இது வந்து லேசாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நாம் போட்ட அதுக்கும் இப்போவும் கொஞ்சம் லேசாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் இது வந்து வெளிர் நிறமாக மாறணும். இப்போ இது வந்து நம்ம இந்த தண்ணி மட்டும் டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் வந்து காரம் இறங்கியிருக்கு, ஆனால் உப்பு பத்தலை. உப்பு பத்தாமல் இருந்தது அப்படின்னா இது கெட்டு போயிடும். ஃபஸ்ட் டே கொஞ்சம் உப்பு போட்டோம், இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போடுறேன், அதே அளவு உப்பு போடுறேன் நான் இன்றைக்கும். இப்போ நாம் வந்து இன்னும் ஒரு நாள் விட்டு அஞ்சாவது நாள் இதை நாம் திறந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபிஃப்த் டே. பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது மாதிரி இளம் பச்சை போய் இந்த கலர் எல்லோயிஷாக வந்துடணும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போது ஒரு நெல்லிக்காய் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம். அதாவது எத்தனை நெல்லிக்காய் வேணுமோ அத்தனை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் போகிறவங்க, அதாவது காலேஜுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க வரப்போக கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. அதே போல் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். பாக்ஸில் போட்டு சின்ன பாக்ஸில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் இப்போ வந்து காலையில் இதை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சீடை வந்து நம்ம வாயில் போட்டுக்கிட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா ஒரு நல்லா இருக்கும். நம்ம சின்ன குழந்தைங்கள ஸ்கூலில் போகும்போது ஸ்கூலுக்கு போகும்போது இழந்த பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஃபீல் வருங்க. எவ்வளோ வயசானவங்களும் சரி இந்த டேஸ்ட் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு அயன் வந்து டெய்லி நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து சமைக்கும்போது ஒரு நெல்லிக்காயை எடுத்து வச்சுக்கிட்டு க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதை வந்து என்ன ஆகுது அப்படின்னா டேஸ்ட் தெரியாமல் போகும். ஆனால் இது மாதிரி நம்ம வேலை முடிஞ்சப்புறம் சாப்பிட்லாம். சில சமயம் என்ன ஆகுது அப்படின்னா வெளியில வச்சிருப்போம் நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காவை கட் பண்ணி சாப்பிடும்போது மத்தியானத்துல தொண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இது சாப்பிடும்போது அது மாதிரி இல்லைங்க. எல்லாருமே சாப்பிடலாம், எல்லா ஏஜ்காரங்களும் சாப்பிடலாம். வயசானவங்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிடுங்க. அப்படியே மெல்லமாக சப்பிக்கிட்டு இருந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டோம், இல்லைன்னா தூக்கி போட்டுட்டோம். அந்த அயன் உடம்புல சேருங்க. இந்த உப்பு தன்மையை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. டெய்லி ஃப்ரிட்ஜில் அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கட்டும். வேணுங்கிற நெல்லிக்காய் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிட்டு மற்றதை மறுபடியும் உள்ளே எடுத்து வச்சிருங்க. அப்பப்போ நம்ம போட்டுக்கலாம், செலவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வருஷம் மொத்தம் நமக்கு நெல்லிக்காய் கிடைக்குது. அதனால இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பைனாப்பிள், கேரட் அது மாதிரி சில வெஜிடபிள்ஸும் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு நல்ல எண்ணெய் இல்லாமல் ஊறுகாயெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இது மாதிரி சாப்பிடும்போது டெய்லி ஒரு நெல்லிக்காய் சூப்பராக இருக்கும். இதில் வந்து கண்டிப்பாக உப்பு ஏறாதுங்க. இந்த நெல்லிக்காவில் வந்து உப்பே இருக்காது உங்களுக்கு. இந்த தண்ணியில் மட்டும்தான் உப்பு தன்மை தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.